உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ரிப்போர்ட்டர் விஷன். நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி மற்றும் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு இலவச தலைக்கவசம் வழங்கி விழிப்புணர்வு. ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் முழுவதும் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு வார விழாவையொட்டி சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு மாதமாக கடைபிடிக்கப்பட்டு தலைக்கவசம் அவசியம் பற்றி விழிப்புணர்வு பொதுமக்கள், வாகன ஓட்டிகளுக்கு பல்வேறு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. அந்த வகையில் திண்டுக்கல் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள கொடைரோடு சுங்கச்சாவடி அருகே பேரணியை நிலக்கோட்டை துணை காவல் கண்காணிப்பாளர் மற்றும் வத்தலக்குண்டு வட்டார போக்குவரத்து அலுவலகர் கொடியசைத்து தொடங்கி வைத்து வாகன ஓட்டிகள், பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். இந்த பேரணியில் அம்மையநாயக்கனூர் காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் வேல்முருகன், சுங்கச்சாவடி பொறுப்பாளர் மணிகண்டன், கண்காணிப்பாளர் ராஜேஷ் மற்றும் பாலமுருகன், ராமநாதன் மற்றும் காவியன் பள்ளி மாணவ மாணவியர் மற்றும் அரசு அலுவலர்கள், சுங்கச்சாவடி ஊழியர்கள் உட்பட நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு குறித்து பதாகைகளை கையில் ஏந்தி துண்டு பிரசுரங்களை பொதுமக்கள், வாகன ஓட்டிகளுக்கு வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பேரணி முடிந்தவுடன் தலைக்கவசம் இல்லாமல் இருசக்கர வாகனத்தில் வந்த சுமார் ஐம்பது பேருக்கு வட்டார போக்குவரத்து அலுவலர் மற்றும் நிலக்கோட்டை துணை காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் இலவச தலைக்கவசம் வழங்கி வாகன விபத்தில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள இருசக்கர வாகன ஓட்டிகள் மட்டுமின்றி வாகனத்தில் பின்புறம் அமர்ந்திருப்பவரும் தலைக்கவசம் அணிவது மிக அவசியம் ஆகும். மேலும் விபத்து ஏற்படும் போது தலைக்கவசம் அணிந்திருந்தால் தலைப்பகுதியில் ஏற்படும் மோசமான பாதிப்புகள் தவிர்க்கப்படும். தலைக்கவசம் பற்றியும் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பற்றி வாகன ஓட்டிகளிடம் விழிப்புணர்வு துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டது. நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடக்கும் முன்பு வாசன் கண் மருத்துவமனை மற்றும் இந்திய தேசிய ஆணையம் டி எஸ் டோல் ரோடு இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாம் நடத்தப்பட்டது. இந்த முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கண் பரிசோதனை செய்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.